Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருக்கவும் பௌர்ணமி கிரிவலம் செல்லவும் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் மாலை 5:56 வரை இருக்கிறாங்க. அதன் பிறகு 3ஆம் இடத்திற்கு அகன்று விடுகிறார். 7ஆம் இடத்துல 7 கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர 5ஆம் இடத்துல சனி பகவானும் 6ஆம் இடத்துல ராகுவும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் காரணமாகவும் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் கலகலப்பாக இன்றைய நாளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி சில முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவர்கள் வந்து உங்களுடைய சொந்த பந்தங்களாக இருக்கலாம் அல்லது உங்களது நண்பர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி நெருக்கமான சில பேரை நீங்க சந்தித்து சந்தோஷமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள், நல்ல மீட்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. இந்த தினம் உங்க அப்பா கிட்ட சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து அனுசரித்து போட்டு விட்டு கொடுத்து போனீங்கன்னா அதனால உங்க தந்தையிடமிருந்து நல்ல அனுகூலமான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் உங்க உறவும் வலுப்பெறக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கோபமான பேச்சுக்களும் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய விஷயங்களை நீங்க சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க தேவையில்லாத விஷயங்களை வந்து யோசிக்க கூடாது. அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நிறைய சாதனைகள் நீங்கள் கண்டிப்பாக புரிய முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகளில் வேகம் கொடுங்க. வேகமாக உங்க பணிகளை முடித்து நீங்கள் நல்ல ஒரு பாராட்டுகளையும் சிறப்பான வெற்றிகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு ஆதரவு தருவதற்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. பிற மொழி பேசக்கூடிய மக்கள் கூட உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தரக்கூடிய ஆதரவான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினம் ஏற்றுமதியில் இறக்குமதி சார்ந்த செயல்பாடுகள்லாம் வியாபாரிகள் செய்யும்போது அதன் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதாக அமையுங்க. எனவே வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். நிறைய எதிர்பாராத வரவுகளும் உங்களுக்கு கைக்கு வரதுனால அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய புதிய வாய்ப்புகள் வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களும் ஏதாவது சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு சுப நிகழ்ச்சிக்கு போயிட்டு குடும்பத்தோட போயிட்டு கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய தருணங்கள் இருக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வளர்ச்சி எதெல்லாம் தடை பண்ணுதோ, உங்க வளர்ச்சிக்கு எதெல்லாம் தடைக்கற்களாக இருக்கிறதோ அந்த மாதிரி இடையூறுகள் எல்லாமே இப்பொழுது நீங்கள் விலக்கிக் கொள்ள முடியும். நல்ல சந்தர்ப்பங்கள் அதற்காக இருக்குங்க. நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் உண்டுங்க. ஏதாவது கெஸ்ஸிங் பண்றீங்க, ஏதாவது யூகம் பண்றீங்க அப்படின்னா நீங்க பண்ற யூகம் வந்து நீங்க கரெக்டா இருக்கும். அதனால உங்களுடைய ரிசல்ட்டை நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க மனசுல நினைக்கக்கூடிய யோகத்தையே நீங்க பயன்படுத்துவது நல்லதுங்க. அதன் மூலமாக நல்ல நேரத்தை நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுக்கு ஏதாவது உபரியாக நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தை குழந்தைகளுக்காக நீங்க செலவிடுங்கள். அதற்காக கொஞ்சம் வழக்கத்தை விட நீங்க ரொட்டீன் ஒர்க்ல இருந்து கொஞ்சம் மாறி கூட இருக்கலாங்க. உங்க குழந்தைகளோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அந்த ஆனந்தமான ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. அலுவலக பணியில சில முக்கியமான நபர்களை சந்திப்பீங்க. இன்றைய தினம் அவர் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல நிம்மதியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான ரொமான்டிக்கான காதல் உணர்வுகளை பெறுவீங்க நண்பர்களே. எப்படி காத்து வந்து உங்களை சுத்தி இருக்கிறதோ அது போல காதலும் உங்களை சுற்றி நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. உங்களது காதல் உணர்வு காரணமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்துமே பிங்க் கலர்ல தெரியக்கூடிய அளவுக்கு அற்புதமான காதல் வாழ்க்கைன்றது உங்களுக்கு காத்திருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதை சிறப்பாக அனுபவிங்கள். உங்க காதலரை நீங்க மீட் பண்ணி அவருக்காக சில பிளான், முக்கியமான பிளானை பண்ணி நீங்க சர்ப்ரைஸ் பண்ணலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் வீட்டை விட்டு நீங்க தனிமையில கொஞ்சம் வாக்கிங் போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக போலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நாள் முழுக்கும் புத்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. காலையில் எழுந்த உடனே நீங்க வந்து வாக்கிங் போறது உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரியான நேரத்துல வந்து உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். இனிமையாக உங்களது வாழ்க்கை துணையோட நேரத்தை நீங்க செலவிட முடியும். சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே ஆனந்தமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்துல கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதுக்கு சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயல், இசை, நாடகம் என எந்த கலைத்துறை சார்ந்த நண்பர்களாக இருந்தாலும் சிறப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. உங்க வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு சுற்றி இன்னைக்கு ஏற்படலாம். பொது வாழ்வில எது வரைக்கும் இருக்கக்கூடிய வீண் பழிகள், உங்க மேல சுமத்தப்பட்ட பழிகள் எல்லாமே இப்பொழுது அகலும். அதனால் உங்களுக்கு நிம்மதி கூடக்கூடிய ஒரு நாள். எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க எடுத்தோம் முடித்தோம் என்று துரிதமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. காரிய வேகம் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கும். அதனால வெற்றிகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் எல்லாம் சாதகமாக மாறக்கூடிய நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள்கள் இன்றைய தினம். கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வகையில உறவினர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் பெஸ்ட்டான கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை ஒழிப்பது ரொம்ப முக்கியங்க. கோபமாக பேசுறதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகான ஒரு நாளாக மாறும். உங்கள் அப்பா கூட தந்தை கூட பேசும்போதும் பழகும் போதும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. விட்டு கொடுத்து போங்க, அதனால நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மகிழ்ச்சி அனுபவிக்க நீங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கோபத்தால் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, அனுசரித்து போங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பிற மொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல அனுபவங்கள் வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக வெளிநாடு சம்பந்தமான இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பிசினஸ்லாம் இன்னைக்கு நல்ல அனுபவத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள், கலகலப்பான ஒரு நாளுங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு பண வருமானம் உயரக்கூடியதாகவும் இருக்குங்க. அதனால தன லாபம் பெருகும். எனவே சந்தோஷமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய லாபம் காரணமாக நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.